Hi friends, welcome to Niga's All-Rounder. இது வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி சில்க் த்ரெட்டில் தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சில்க் த்ரெட் இல்லாமல் மற்ற த்ரெட்லேயும் நம்ம ஒர்க் பண்ணலாம். என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜரி த்ரெட்டு. இந்த மாதிரி வந்து ஜரி த்ரெட்டு நம்ம கடையில் கேட்டாலே கிடைக்கும், ஆரி மெட்டீரியல் கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். பட் இதில் என்னென்ன மாதிரி பிராண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி மார்க்கெட்டில் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய விதமான சைஸஸில் இருக்குது. பிகினர்ஸ்க்கெல்லாம் எப்படி வந்து ஆரி இந்த சாரி ஜரி வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யார் யாராக இருந்தாலும் ஏ ஒன் மம்தா அதை வாங்குங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னோட சஜஷன் என்னென்னா, ஏ ஒன் மம்தாவை விட இந்த டயாலஜி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்ட் வாங்கினீங்கன்னா உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இதோட சில்க் இதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இழுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு த்ரெட்டு வந்து கட் ஆகாது. பட் இந்த இதே வந்து இந்த ஜரி ஏ ஒன் மம்தா அந்த இது இது பண்ணிங்கன்னா அப்படின்னு இழுத்தாலே அந்த போயிடும், அவ்வளோதான். லைட்டாக இழுத்தாலே சில்க் த்ரெட் எப்படி நம்மளுக்கு வந்து இதாகுதோ அந்த மாதிரி இதாயிரும். ஏன்னா நானும் பிகினர்ஸாக இருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டேன். இது என்னடா இப்படி ஜரி வந்து சில்க் த்ரெட் மாதிரி கட் ஆகுது, நம்மளுக்கு வந்து ப்ளவுஸில் யூஸ் பண்ணுறப்போ அதோட திக்னஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப க இது பண்ணேன். அப்போ அப்போ தான் வந்து எனக்கு இந்த டயாலஜி பிராண்டை வந்து நான் கண்டுபிடிச்சேன். அதாவது நான் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி சேல் பண்ணிட்டு இருந்தா தான் அதை தான் நான் வந்து அவங்க சேல் பண்ணிட்டு இருக்கிறத நான் கண்டுபிடிச்சேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய விதமான கலர்ஸ் இருக்குது. அதாவது இது கோல்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், இதுலேயே வந்துட்டு இன்னும் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, சில்வர் இருக்குது, அதே மாதிரி இது வந்து ஆன்டிக். இந்த மாதிரி நிறைய இது இதில் இருக்குது. பட் இப்போல்லாம் கலர்ஸ்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து எப்படி வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் வந்து கொண்டு போயிட்டு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பண்ணுறதுக்கு இது அதை விட ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் ஜாஸ்தியாக வரும். பட் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் அக்கறது இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து இது ப்ளவுஸில் நம்ம எப்போவுமே ஒரு three to four three lines zari போடுவோம் இல்லையா ஸ்டார்டிங்கில். நீங்கள் இதில் இதே மாதிரி இதில் த்ரீ லைன்ஸ் போட்டிங்கனாலே போதும். இதில் நீங்கள் ஃபைவ் லைன்ஸ் போட்டிங்கனாலும் அந்த இது தெரியாது, அந்த லைன்ஸ் இருக்கிறதே தெரியாது. இதே பட் இது வந்து டூ லைன்ஸ் த்ரீ லைன்ஸ் போட்டாலே வந்து நல்லா ஒரு மொந்தம் கிடைக்கும். அதாவது ஸ்டிச்சிங் பார்ட்டு நல்லா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பின்னாடி பார்க்கும்போதும் அந்த ஜரியில் நம்ம ஒரு இப்போ த்ரீ ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறோம்னாலும் த்ரீ சாரி த்ரீ லைன்ஸ் போட்டிருக்கிறனாலும் தெளிவாக தெரியும். ஸோ நீங்கள் வந்து எப்பவுமே நீங்கள் போய் மெட்டீரியல் வாங்குறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் என் அங்கே என்னென்ன மெட்டீரியல் வச்சுருக்காங்கன்னு தெரியும். இப்போ நீங்கள் வாங்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து அவங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வாங்குவாங்க. அப்போ வந்து அவங்க இன்னும் புதுசாக வாங்கும்போது இன்னும் உங்களுக்கு ப்ராடக்ட் நாலேஜ் நல்லா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மேக்ஸிமம் ப்ராடக்ட் நீங்கள் போய் வாங்குங்க. வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட அது வாங்கிட்டு வாங்க இது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வாங்குறத விட நீங்கள் கடைக்கு போய் வாங்க பாருங்கள். அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆரி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் பாருங்கள், நிறைய டிப்ஸு தெரிஞ்சுக்கோங்க. என்னோட மறக்காமல் என்னோட வீடியோவையும் பாருங்கள், என்னோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸோடு நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன், அப்லோட் பண்ண அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இப்போ இந்த மாதிரி வந்து கலர்ஸ் நிறைய நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது அவ்வளோ சீக்கிரம் தீந்துராது. ஸோ நிறைய ப்ளவுஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மொத்தமாக நீங்கள் வாங்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் ஒவ்வொன்றும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் தீர தீர நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சில்க் த்ரெட் வந்து நீங்கள் ஒரு க கடைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கலர்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு கலர் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது ரெண்டு ப்ளவுஸ் வருது அப்படிங்கும்போது டக்குன்னு நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, நீங்கள் நிறைய பிக்சர் வந்து ட்ரா பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிராயிங் மாதிரி தான். இப்போ ஒரு டிராயிங், இப்போ ஒரு மரமே நம்ம வரைகிறோம் அப்படின்னா மர மரம்னா என்னென்னு நார்மலாக இலைகளுக்கெல்லாம் பச்சை கலர் அடிப்போம். இதே வந்து மரத்தோட வேர்களுக்கு ம தண்டுக்கு இதுக்கெல்லாம் ப்ரௌன் கலர் அடிப்போம். மண்ணுக்கு அது ஒரு க தகுந்த மாதிரி கலர் அடிப்போம். புல் புட்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் அடிப்போம். ஸோ இதே இதுதான் நம்ம வாட்டர் கலர்ஸில் நம்ம என்னென்ன மாதிரி நம்ம கலர்ஸ் அது அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணுமோ அதே மாதிரி நம்ம ஆரியிலையும் நம்மளால் கொடுக்க முடியும். அது இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, த்ரெட்ஸ் நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் த்ரெட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வள நம்ம உருவாக்குற டிராயிங்ஸில் நம்ம அந்த கலர்ஸை கொண்டு நாமளும் வந்து அதில் டிராயிங் பண்ணலாம். ஸோ மக்களே, நீங்கள் போடுற எல்லா ஸ்டிச்சஸ்க்கும் பெரிய பெரிய டிசைனாக போடுங்க. அதில் விதவிதமான கலர்ஸை மிங்கிள் பண்ணுங்கள். நல்ல க்ரியேட்டிவிட்டியாக ஒர்க் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.